கனடாவின் ஒன்டாரியோ மாகாணம் ஃபோரெவட் ப்ளூ வாட்டர் பாலம் எல்லைப் பகுதியில் கனடா எல்லை சேவை முகமை அதிகாரிகள் மொத்தம் முன்னூற்று நாற்பத்தி ஒன்பது கிலோ கொக்கைன் போதைப் பொருளை பறிமுதல் செய்துள்ளனர். இதன் மதிப்பு நாற்பத்தி மூன்று தசம் ஏழு மில்லியன் டாலர் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பறிமுதல் இரண்டு தனித்தனியான சம்பவங்களில் நடைபெற்றுள்ளது. கடந்த ஆகஸ்ட் பதிமூன்று அமெரிக்காவிலிருந்து வந்த வணிக லொரி ஒன்றை இரண்டாம் கட்ட சோதனைக்கு அனுப்பிய போது அதில் இருந்த ஆறு பெட்டிகளில் நூற்று ஐம்பது கிலோ கொக்கைன் மதிப்புள்ள பதினெட்டு தசம் எட்டு மில்லியன் டாலர் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தில் பிரம்டன் பகுதியைச் சேர்ந்த இருபத்தெட்டு வயது நபர் கனேடிய போலீசாரினால் கைது செய்யப்பட்டிருந்தார். மேலும் ஆகஸ்ட் பதினான்கு மறுநாள் அமெரிக்காவிலிருந்து வந்த லொரி ஒன்றை சோதனையிட்ட போது நூற்று தொன்னூற்று ஒன்பது கிலோ கொக்கைன் மதிப்புள்ள இருபத்தி நான்கு தசம் ஒன்பது மில்லியன் டாலர் பறிமுதல் செய்யப்பட்டது. இந்த சம்பவத்தின் போது எடோபியோகோ பகுதியைச் சேர்ந்த முப்பத்தெட்டு வயது நபர் கைது செய்யப்பட்டார். இருவருக்கும் கொக்கைன் இறக்குமதி செய்து மற்றும் கொக்கைன் கடத்தல் நோக்கத்திற்காக வைத்திருந்தது என்ற குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. கனேடியர்களை போதைப்பொருள் அச்சுறுத்தலிருந்து பாதுகாக்க எங்கள் உறுதியான முயற்சிகள் தொடரும் என கனேடிய காவல்துறை தெரிவித்துள்ளது.